வாழ்க்கை எப்படியா போய்கொண்டிருக்கு.
உங்களை பழக்கிற நாங்கள் நல்ல நல்ல இதாக நினைக்கிறோம்.
உங்களோட மனநிலை என்ன மாதிரி இருந்தது, இப்ப என்ன மாதிரி இருக்கு?
வேற மனநிலை வந்து எப்படிடா
ஏண்டா ஒரு வாங்கடா. ஒரு நாள் மழை பெஞ்சதுக்கு இவ்வளோ வெள்ளம் பாருங்க. பதநீர் குடிச்சு பார்க்கணும்னு ஆசை. அண்ணன் சாப்பிட்றேன். பதநீர் இருக்கா? பதநீர் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பனையால் செய்த உற்பத்திகள். முதல் முறையாக பதநீர் குடிக்கிறேன். என்ன மாதிரி இருக்குண்டா அந்த ஒரு கொஞ்ச நாளாக வந்து ஒரே அலைச்சலாக இருந்து கொண்டிருக்கு. போலீஸ் நிலையத்திலேருந்து அதிகாரி வந்து வணக்கம் எல்லாருக்கும், இன்னொரு காணொலியில் சந்திக்கிறோம். இன்றைக்கு வந்து எங்களோட வாழ்க்கை எப்படியா போய்கொண்டிருக்கிறன்ற வந்து காட்ட போகிறோம். கடுமையான ஒரு வெயிலுக்குள்ள நின்று கொண்டிருக்கிறோம். இந்த லைசன்ஸுக்கு பஸ்ஸுக்கு போட்டோம் தானே, அதில் இருந்து ஒரு நாளும் விடிய வந்தோம்னா பின்னேரம் மட்டும் இங்கேயே நிற்க வேண்டியதாக இருக்குது. இதுதான் அந்த கடைசி வீடியோ நினைக்கிறேன். இதுக்கு பிறகு எக்ஸாம் பாஸா இல்லையா, எக்ஸாம் வந்து என்னெல்லாம் நடக்குதுன்றதை வந்து காட்டுறேன். சரி, இப்போ வந்து இன்றைக்கு எனக்கு தெரிஞ்ச சில சில விஷயங்கள் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கும் வந்து பிரியோசனமாக இருக்கும். நாங்கள் வந்து இந்த ப்ரைவேட் ஒரு லேர்னர்ஸ்லாம் பழகுறோம். அதை தவிர்த்து நீங்கள் கவர்மெண்டில் பழக போகிறீங்கன்னா வந்து கோண்டாவில் டிப்போவில் வந்து சிடிபியால் பழக்கினோம். அது வந்து கொஞ்சம் ரேட் குறைவாகவும் இருக்கும். என்ன ப்ரோ, 27 அப்படி வந்து அது வந்து இருக்குது. இங்கே நாங்கள் பழகிறதுக்கு வந்து இங்கே 35,000 ரூபாய் வந்து ஒரு நபர்கிட்ட இருந்து எடுக்கணும். இப்போ நாங்கள் லைசன்ஸ் எடுத்து முடியும் மட்டும் வந்து இந்த பழக்கிறதுக்கு 35,000 ரூபாய் எடுக்கணும். இப்போ நாங்கள் முதலாவது ஃபெயில் விட்டால் அடுத்தது எடுக்கணுமெண்டா வந்து அது அந்த பேமெண்ட்டோட என்னென்னு சொல்கிறேன், சின்ன ஒரு அட்மிஷன் ஃபீயோட வந்து திருப்ப எடுத்துக்கொள்ளலாம். நானும் இது அப்படி இந்த முறை லைசன்ஸுக்கு போடுறவா வந்த உடனே வந்து கொடுத்துட்டேன். இந்த முறை கட்டாயமே ட்ரையல் போடணும், லேட் ஆகுதுன்றபடியாக கொடுத்துட்டேன். சரி, அந்த சிடிபியில் பழகிறபடியாக வந்து அங்கே கொஞ்சம் கட்டுப்பாடுகள் இருக்கும். அது வந்து அரசாங்கத்தால் பழக்கப்படுறபடியாக வந்து ஒரு நாளும் போகணும், நினைச்ச நேரத்துக்கு வர இல்லாத போயிடாது. மற்றது அவையில் வந்து முழுமையாக பழகி அதுக்கு பிறகு அவையிலும் சொல்லினா பிறகு கொடுப்பினோம் அப்படி வந்து கணக்கே இருக்குது. அதோட வந்து அந்த எக்ஸ்ட்ரா வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பினோம்னு சொல்லியிருக்கேன். சிடிவியில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பினோம். அதை வச்சு சில வேளை அந்த பஸ் சம்மந்தமான டிரைவிங் சம்மந்தமான வேலைகள் போகிறேன்னா வந்து அதை பயன்படுத்தி கொள்ளலாம்னு சொல்லினோம். அதோட என்ன சிக்கலுண்டா வந்து இப்போ இதுக்கு முதல் வந்து நாங்கள் அங்கால பழகி கொண்டு வந்தாங்க, முனியப்பர் கோயில் அடியில் பழகி கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு மழை, இன்றைக்கு இல்லை நேற்றிலேருந்து மழை, கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு இந்த மழை பெய்ய போகுதுன்னு இந்த வானிலை அறிக்கை சொல்லி கொண்டிருக்கு. ட்ரையலும் வந்து எங்களுக்கு பழகின இடத்துலேருந்து வேறு ஒரு இடத்துக்கு தான் இந்த ட்ரையல் வந்து வரப்போகுது. அதனால் இன்றைக்கு வந்து இந்த முற்றவெளியில் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். முற்றவெளியில தான் இன்றைக்கு பழகிறோம். என்ன இவர்கள் இப்போ நான் முதலாவதாக வந்து நான் போடைக்க ஒரே ஒரு ஆள் தான் ட்ரையல். இப்போ வந்து எத்தனை பேர், 15 பேர் வந்து என்னோட சேர்த்து ட்ரையல் போட போயினோம். உள்ளுக்குள்ளேயும் வந்திருக்கணும்.
அவன் இந்த மனநிலை வந்து என்ன மாதிரி இருக்குன்னு காட்ட போகிறோம், கதைக்க போகிறோம்.
ஜெஸி எங்க
அதோட இன்றைக்கு என்னெல்லாம் நடக்குதுன்றதை வந்து பகிர்ந்து கொள்வோம். அதில் நிற்கிறார் ராமன், அவரான் எங்களுக்கு வந்து பழகி கொண்டு வர. சரியா, இன்றைக்கு எல்லாம் நடக்குதுன்னு பாருங்க. கடுமையான வெயில் அடிச்சு கொண்டிருக்கு. இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து நாங்கள் உள்ள பஸ்ஸுக்குள்ள ஏற வேண்டி இருக்கு. இதில் பழகி கொண்டிருக்கிறோம். முதல் வந்து நாங்கள் வந்து அங்கால தான் பழகினாங்க, முனியப்பர் கோயில் அடியெல்லாம் பழகினாங்க. இப்போ வந்து இதில் பழக வேண்டியதாக இருக்குது. இதில் தான் ட்ரையலும் வந்து வரப்போகுது. என்னன்னா
நல்லா ஓடுற ரோஸ் அடிக்குது.
எங்களுக்கு பழகிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
உங்களை பழக்கிற நாங்கள் நல்லா நல்ல இதாக நினைக்கிறோம்.
எத்தனை வருஷமா வந்து பழகுறீங்க?
நான் 14 வருஷம்.
14 வருஷமா அண்ணா பழகுறார். வந்தீங்கன்னா நல்ல ஃபன்பா தான் பழகுவார். இப்போ வந்து என்னென்னு ட்ரையல் அதில் பழகிட்டு என்னென்னு இதில் அடிக்கிறாட்டா?
எதில் பழகிட்டு எங்கே பழகினாலும் ஒரு இடத்துல ஓடலாதான், எல்லா இடத்துலையும் ஓடத்தான் வேணும்.
இப்போ அங்காலே இல்லை பழகிட்டாங்க. ரைட், அது அந்த கேள்வியை தான் நீங்கள் கேட்பீங்க டச்சன். அப்போ நாங்கள் என்ன பழகிட்டு இதுலேயே ஓடி தெரியுது அப்படியுமே வந்து வீதிக்கு.
இல்லை, இப்போ நாங்கள் இதில் இந்த ரயில் இதெல்லாம் நடக்கும், அதான் உங்களுக்கு இதில் பழக்கிறோம்.
ரைட், ஓகே அண்ணா.
பயப்படாதீங்க.
இப்போ இது வந்து இறுதி கட்டாயம் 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 கட்டாயம்.
ஒன்றும் மன துணிவு இருந்தால் அங்கேயும் வெல்லலாம்.
சரி, இந்த இப்போ கிருபாலர்னஸில் நீங்கள் போட்டிங்கன்னா வந்து இந்த அண்ணா தான் பழ ட்ரைனிங்கை பற்றி அவையெல்லாம் நல்ல திறமாக தான் சொல்லிடும், ஒன்றுமே குறை இல்லை.
இப்போ மற்றாக்கள் என்ன சொல்லி நான் ட்ரைனிங்கை பற்றி
வந்தால் எல்லாம் லைசன்ஸோட தான் போகலாம்னு சொல்லிடும்.
அதுதான் முக்கியம். போகணும்.
ரைட், எங்களுக்கு வந்து இறுதி காணொலி தான் இன்றைக்கு தான் கடைசி காணொலி. இரண்டாவது இனி எக்ஸாமுக்கு பார்ப்போம். என்ன எக்ஸாமுக்கு என்னன்னா வெள்ளை சேட்டை போடணும், அதான் இருக்கொண்டு தெரியல பார்ப்போம்.
சரி,
இங்கால நிற்கிற எல்லாருமே வந்து இந்த முறை ட்ரையல் போட்டிருக்கணும். எல்லாருக்கும் வந்து பாஸ் வருமென்ட்டு நினைக்கிறோம். என்ன நம்புறோம்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்
எனக்கு தான் கொஞ்சம் டவுட்டா இருக்கு, பார்ப்போம். என்ன
உங்களையும் பாஸ் பண்ணி விடலாம்.
விடலாம் வேண்டாம், கட்டாயம் பாஸ் பண்றோம். இப்போ இங்க நிற்கிற நண்பர்கள் எல்லாமே வந்து லைசன்ஸுக்கு போட்டிருக்கணும். வரைக்கும் கூட மனநிலை என்ன மாதிரி இருந்தது, இப்போ என்ன மாதிரி இருக்கு?
வேற மனநிலை வந்து
ஏண்டா ஓடுறீங்க? வாங்கடா, வெம்பல வாங்கடா, கதை வேண்டாம் ஓடுறாங்க.
எப்படிடா இந்த பெரிய வாகனத்தை ஓட போகிறோம்னு நினச்சேன். பிறகு ஏறி ஸ்டேரிங்காக பிடிச்சோன்னா இதையே ஓடலாம் என்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டோம்.
அதான் எனக்கும் வந்து முதல் ஏறிக்க வந்து நானும் யோசிச்சேன், என்னன்றா வாகனம் பெருசா இருக்கு, என்னென்று ஓடுறாட்டு. அப்புறம் ஏறி இருந்தா அப்புறம் தெரியுது, இப்போ சின்ன வாகனம் ஓடுறத விட இது கொஞ்சம் ஓடக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன சொப்டா இருக்கு, என்ன வாகனம் சொப்டா இருக்கு.
சரியான சார். வாகன நீளம் கூட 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 சாஃப்ட்டும் கூட.
உண்மையாவா?
உண்மையாக வேண்டாம் இருந்த ஓடி பாருங்க.
எனக்கு உண்மையா
இல்லாடி அதில் பிரைம் ஓவர் நிற்கிது.
அதான் அதான்.
இங்கே பாத காணையில்.
சரி, நாங்கள் இப்போ ஐயோ ரைட், நாங்கள் இப்போ இந்த லைசன்ஸ் எடுத்தோம்னா வந்து இந்த பின்னால் இருக்கு ரொலி, கண்டர், டிப்பர் எல்லாம் வந்து ஓடலாம். என்ன நான் ஓடி வரைக்கும் எல்லாரும் பாதுகாப்பா இருங்க, ரோட்ல வர்றாங்க எல்லாரும்.
ஓ எல்லாம் ஓடலாம். அடுத்தவனை கொல்லாம ஓடினா மாட்டா. சரி,
ரைட் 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 ரைட்,
வீடியோக்கு ஒருத்தரை நிற்கிறாங்க, எல்லாம் தப்பிடுவாங்க.
எல்லாம் எல்லாம் தப்பி வரான் ப்ரோ. வாங்க ப்ரோ. ப்ரோ வெள்ளையன்னு சொல்லி வந்திருக்கேன் ப்ரோ. நாளைக்கு வெள்ளையோட நிற்கணும், வெள்ளை ஷர்ட் இல்லை, எங்க வேண்டுன்னு தெரியாம இருக்கு, அளவில்லாம கிடக்கு.
எங்கட சைஸுக்கு வராது. சரி, பழகிட்டீங்களா நீங்க?
ஓமண்ணா.
நாளைய பாஸ் வருவீங்களா? பாஸ் பண்ணீங்களா?
நாளை கண்டிப்பா.
கண்டிப்பா பாஸ் வருமென்ற நம்பிக்கை இருக்கு.
ஷுவர்.
நீங்க என்னத்துக்காண்டி பழகுறீங்க? சும்மா வாகனம் ஓடணுமெண்டா இல்லை பஸ் டிரைவிங்?
வாகனம் ஓடத்தான், டிரைவிங் தான்.
டிரைவிங் தான். Okay okay. இந்த கூடுதலான ஆட்கள் வந்து இந்த ஏடி பழகிற வந்து அந்த தொழில் சம்மந்தப்பட்ட நிமித்தமாக தான் பழகினோம். பஸ் ஓடணும் கொள்ளணுமெண்டு. ஏன்னா வந்து அடிக்கடி வந்து இந்த ஏடி வந்து எக்ஸ்பயர் ஆகி கொண்டிருக்கும். 3 வருஷத்துக்கு ஒருக்கா எக்ஸ்பயர் ஆகி கொண்டிருக்கும். அப்போ திருப்ப எடுக்கணுமென்றபடியாக கூடுதலான ஆட்கள் விரும்ப மாட்டினோம். நாங்கள் எடுக்கிறது வந்து நாங்கள் சும்மா பம்பளுக்காண்டி எடுக்கிறோம். ஒரு வாகனம் எடுத்துறாங்க, அது அது ஓடுறதுக்கு அதை ஏடி ஆக்கிட்டாங்க.
போய் சொல்லுவாங்க.
அதனால எடுக்க வேண்டியதாக போச்சு. ப்ரோ, நீங்களும் என்ன தொழில் நிமித்தமாக பழகுறீங்க? அப்புறம் எங்கேருந்து வந்துக்கிறீங்க நீங்கள்? நீங்கள் புது நேயர் இவர் எங்களை காட்டி எங்கேருந்து வந்துக்கிறீங்க? கார்னர்லேருந்து. ஒவ்வொரு நாளும் வந்து வந்து போகணும்.
நானும் வந்து
ரைட். இப்போ பழகிறதுக்கு வந்து இங்கே பருத்துறையிலேருந்து வரணும், கார்னர்லேருந்து வரணும், யாழ்ப்பாணம் டவுன்லேருந்து தூர தூர இடங்கள்லேருந்து எல்லாம் வந்து பழகிட்டு போயினோம். நாங்கள் பக்கத்துல இருந்து வர்றதுக்கு பஞ்சி போடுறோம். ஏன்னா விடிய வந்தால் பின்னேரம் போக வேண்டியதாக இருக்குது. ஒரு கொஞ்ச நாளாக வந்து ஒரே அலைச்சலாக இருந்து கொண்டிருக்கு. விடிய 8 மணிக்கு வந்தால் 3 மணி மட்டும் வெயிலில் காஞ்சிட்டு தான் போகிறோம். சரி, என்ன செய்யறது? பாஸ் பண்ணணும், லைசன்ஸ் எடுக்கணுமெண்ட இது இருக்குதானே. என்ன இதில் பார்த்தீங்கன்னா இதில் வச்சு இந்த பொருட்கள் வந்து இறங்கி கொண்டிருக்கிறோம். கூடுதலாக இப்போ அந்த முற்ற வழியில் வந்து இந்த கொழும்பு யாழ்ப்பாணம் வர்ற பஸ்ஸுகள் இந்த இடத்துல தரித்து நின்றுட்டு இப்போ இரவு போகிற பஸ்ஸுகள் சரி பொருட்கள் ஏற்றுறதுக்கு இதில் ஏற்றி கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து இங்கால பகுதியில் தான் பலரும் எங்களுக்கு வந்து ட்ரையல் வந்து இந்த இடத்துல வரப்போகுது. அதோட மழை பெஞ்ச பாதிப்பு பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வேற எவ்வளோ வெள்ளமாக இருக்குது. இதை விட அந்த இடத்துல வந்து இன்னுமே பள்ளமாக இருந்து வெள்ளம் கூடினபடியாக தான் இதில் பழகி கொண்டிருக்கிறோம். ட்ரையலும் இதெல்லாம் வரப்போகுது போல இருக்குது. பாப்போம் என்ன நடக்குன்னு தெரியாது, சும்மா அடித்து பார்ப்போம். இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால ஆட்டோ பஸ் எல்லாமே வந்து இந்த இடத்துல வச்சு பழகி கொண்டிருக்கணும். இப்போ என்னன்னு சொல்கிறது, ஒவ்வொரு ஒரு ஆட்களாக ஓடி ஓடி ஓடிட்டு அதுக்கு பிறகு தான் இப்போ நேரோட்டம். முதல் வந்து வந்த உடனே வந்து நேரோட்டம் போவோம். இப்போ வந்து ஒரு ஒரு ஆட்கள் ஏறி மாறி இந்த ரிவர்ஸ் வந்து ஓடிட்டு 3 தரம் தரவினோம். 3 தரம் இதுக்கு பிறகு நேரோட்டம் ஓடினா பிறகும் ரிவர்ஸ் வந்து பழக்கினோம். கிட்டத்தட்ட 5 தரம் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். ரிவர்ஸ் ஓடிட்டு தான் நேரோட்டம் போக போகிறோம். இப்போ எல்லாருமே வந்து போக போகிறோம். கிட்டத்தட்ட 15 பேருக்கிட்ட அவங்களோட சேர்ந்து ட்ரையல் எடுக்க போயினோம். இந்த கூம்புல முட்டாமல் அப்படி எடுக்கணும். முட்டினாலும் பிரச்சனை இல்லை, இந்த கூம்பு வந்து விழக்கூடாது கீழே.
கொடுங்க நடிக்கல.
எங்களுக்கு சரியாக சதி செய்து சேறு வெள்ளம். ஸோ சார் மழையே ஒரு 2-3 நாளைக்கு நின்றா தான் எங்களுக்கு சரியாக இருக்கும். என்ன ஆச்சுன்னா வெளியில் மழை பெய்ய தொடங்கிட்டு உள்ளுக்குள்ள ஏறிட்டோம். நேற்று சரியான வெக்க, இதுல எல்லாம் புழுதியாக இருந்தது. மழை பெஞ்சபடியாக புழுதி இல்லை.
இப்போ நாங்கள் நினைச்சோம் வந்து எங்களுக்கு இப்போ ஒரு யோசனை ஒன்று தோணி இருக்கு. என்னென்னா வந்து மழை இல்லாட்டி வந்து வெளியில இருந்து தான் இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்து கொண்டிருப்பார். இப்போ மழை என்ன பக்கத்துல இருந்து பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். இல்லை, நேரோட்டத்துக்கு வந்து இப்படியுமே அந்த சீட்ல தான் இருப்பார். அப்போ இந்த ரிவர்ஸ் போர்டைக்கு வந்து என்ன செய்ய போறாருன்னு தெரியல பாப்.
அந்த இது
மாறி போட்டாக்கி அன்னைக்கு வந்து இல்ல வீடெல்லாம்
இப்போ மழையை கேன்சல் பண்ண மாட்டேனமோ?
இல்லை,
<laughs>
ஆனா ஒருக்கா முதல்ல ஒருக்கா ஆட்டோ மழை பெஞ்சு எல்லாரும் பார்த்துட்டோம் ஓடாங்க.
சரியா
ஆட்டோ அதை சொன்னாங்க ஆட்டோக்கு தெரியும் ஆட்டோ.
ஜி
இதுக்கு உதவி கட்டாயம் வைப்பாங்க.
ஆமா, அந்தந்த எத்தனை வீட்டை நடக்கிற பிரச்சனை தான். அவங்க வீட்டை நல்ல எல்லாரும் ஓகே இருந்துச்சு.
ஓ விடிய விடியவும் மற்ற ஆஃபீஸ்லேயும் நாங்கள் யாரும் கடுப்பேற்ற கூடாது.
கடுப்பேற்ற
கடுப்பேற்றினாண்டா சரி, நாங்கள் அன்றைக்கு
நாங்கெல்லாம் கழிக்கிறோம்.
வெளியடா நாங்கள் தான் சரியா அடிச்சாலும் போயிடலாம்.
நாங்க தான்.
சம்பவம் முடிச்சு விட்ருவாங்க.
அண்ணன் நம்ம தான்.
நண்பர்களே, இப்ப நண்பருக்கு ஒரு சந்தேகம் ஒன்று வந்திருக்கு. இந்த லைசன்ஸை கொண்டு போய் இந்தியாவில் ஓடலாமான்னு. இந்தியாவுக்கு போக போறாரு போல. என்ன கட்டாயமே இப்ப இலங்கை லைசன்ஸ் ஒன்று நீங்கள் வச்சுக்கிறீங்கன்னா அதை வந்து மாற்றி கொண்டு இன்டர்நேஷனல் லைசன்ஸாக வந்து கொழும்புல மாற்றக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு 7500 ரூபா தான் அப்படி செலவாகும். அதை மாற்றினீங்கன்னா நீங்கள் ஓடிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட அது வந்து இந்தியா அந்த மாதிரி பக்கங்கள்லாம் ஓடலாம். இப்போ யூரோப்பில் இந்த மாதிரி என்ன தெரியலை, செலவில் அங்கே ஓடி காட்டணுமோன்னு தெரியல. ஆனால் மாற்றினீங்கன்னா வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டிலேருந்து நீங்கள் வாரீங்கன்னா கூட வெளிநாட்டிலேருந்து வர்றாங்க வந்து கொழும்புல மாற்றி இங்கே ஓடிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மழை ஒன்று தொடங்கிட்டு அடை மழைக்குள்ள சிக்கிட்டோம். அடுத்தது நான் தான் ஓட வேண்டி இருக்கு. மழை பெஞ்சபடியாக வந்து எல்லாமே வந்து சரியான சேராக இருக்கு. இன்றைக்கு தான் இறுதி நாள்.
எங்க பின்னால வண்டியா வருது சரியா? ஒரு மாதிரி அடிச்சு முடிச்சாச்சு. பாப்போம். இப்ப இத்தனை எல் அடிச்சனா தானே, ஆனா ட்ரையல்ல ஒரே ஒரு ரயில் அதை ஒழுங்கா அடிச்சுட்டு வந்தா சரி. பாப்போம். ரிவர்ஸ் பழகிட்டு நேரோட்டத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். நேரோட்டத்துக்கு இங்கே பண்ணை வீதிலாம் போகிறது, அங்கே தான் போய் கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் மழை பெஞ்சதுக்கு இவ்வளோ வெள்ளம் பாருங்க. பழக போன இடத்தில் சற்று தூங்கி விட்டேன் நான். இந்த பஸ்ஸில் ஏறி இருந்து இப்படி ஜன்னல் திரையில் இருக்கே நல்ல ஒரு நித்திரை கொண்டு வருது. குட்டி நித்திரை கொண்டு போட்டுட்டு எழுப்பி நிற்கிறார் என்ன மூடையில். ரைட், இப்போ நேரோட்டம் ஓடிட்டு வந்துட்டோம். சரியான ஒரு நித்திரை கொண்டு வேறு பஸ்ஸில் போய்க்க அந்த காற்று பட. நானும் கொஞ்சம் நேரம் நித்திரை கொண்டுட்டேன். இப்போ 15 பேரும் மாறி மாறி ஓடிக்க கன நேரமாகும். அதனால் கடைசியாக அப்படி ஓடிட்டேன். இப்போ அதுக்கு பிறகு திருப்ப இந்த இடத்துல வந்து ரிவர்ஸ் அடிக்கணும். இதுவும் எல்லோரும் மாறி மாறி ஓடிட்டு வெளிக்கிட போகிறோம். கிட்டத்தட்ட 8 மணிக்கு வந்தால் ஒரு 2 மணி 3 மணி மட்டும் இதுலேயே நிற்கணும். ஒரு கொஞ்ச நாளைக்கு கண்டபடியாக வந்து அப்படியே சமாளித்து கொண்டு போகிறோம். இனி இதையும் அடிச்சுட்டு அப்படியே வலிக்கிடுவோம். கூடுதலான ஆட்களுக்கு பல சந்தேகங்கள் இருக்கும். இது சம்மந்தமாக எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் வந்து தொடர்பு கொள்ளுங்க. எனக்கு தெரிஞ்சவற்றை நானும் உங்களோட வந்து பகிர்ந்து கொள்கிறேன். அப்படியே இங்கால தான் பழகி கொண்டிருக்கிறோம். பலருக்கு முன்னால் இங்கால தொண்டை வரண்டுட்டு தண்ணி ஏதாவது குடிப்போம்னு வந்தாங்க. இதில் பாருங்கள், இதில் ஒன்று பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதில் பதநீர், இது வந்து தென்னை பனை உற்பத்தி சம்மந்தமான இதுகள் வச்சிருக்கணும். அதோட பதநீர் குடிச்சு பார்க்கணும்னு ஆசை. இதில் போட்டில் வந்து பதநீர் வச்சிருக்கிறமாகும். பார்ப்போம். அண்ணே அண்ணன் சாப்பிட்றே. நான் பதநீர் இருக்கா? பதநீர் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நான் எடுக்கிறேன். ஏ எங்கே கிடக்கு?
எப்படி
ஆ இது சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அதை விட்டு விட்டு தரணும்.
ஆ விட்டு தர்றேன்.
குடிக்கிறது குடிக்கிறது தானே.
ஓ ஆ சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க.
இல்லை இல்லை,
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பனையால் செய்த உற்பத்திகள் எல்லாம் இதில் காட்சிப்படுத்திக்கணும். இந்த தட்டுகள் இதெல்லாம் வந்து இந்த கமுகம் மட்டையில் செய்கிற தட்டுகள் இதெல்லாம் வந்து இதில்.
குடிக்க போகிறீங்க தானே.
ஓ விடுங்க.
இது துறந்து இந்த கிளாஸில் விடும்.
Right, okay. நான் நினச்சேன் அந்த லேபிள் பண்ணி வருமாக்க வேண்டாம். அதில்
இல்லை, அது இருக்குது. அது இப்போ வராது. இது இப்போ இப்படி இதுதான் ப்ளஸ்ஸாக வரும்.
ஆஹா, இதுதான் பதநீர். பதநீர் தெரிஞ்சிருக்கும். நான் பதநீர் குடிக்கணும் குடிக்கணும்னு ஆசைப்பட்றேன். இன்றைக்கு தான் அதை முதல் முறையாக இந்த இடத்துல ட்ரை பண்ண போகிறேன். இது வந்து ஒரு கிளாஸ் வந்து 125 ரூபாயாம். முதல் முறையாக பதநீர் குடிக்கிறேன். என்ன மாதிரி இருக்குண்டா அந்த குருத்து தெரியுமா, தென்னங்குருத்து, அதை நாங்கள் சாப்பிடக்க என்ன மாதிரி இருக்குமோ அந்த வாசம் கொண்டு வருது. நல்ல குளிர்மையாக இருக்குது. அதோட ஐஸுகளையும் வச்சிருந்தவ நல்லா இருக்குது. இப்போ குடித்த உடனே ஒரு புத்துணர்ச்சி வர்ற மாதிரி இருக்குது. இதுக்குள்ள அந்த நொங்கையும் போட்டு குடிச்சா அந்த மாதிரி இருக்குது. இது நான் இந்த இடத்துல வந்து ட்ரை பண்ணினான். நீங்களும் ட்ரை பண்ண கிடைச்சா ட்ரை பண்ணுங்க. திருப்ப இதில் வந்துட்டேன். இதில் அப்படியே ஒரு ரிவர்ஸ் இருக்கா ஓட்டிட்டு வலிக்கிடுவோம். இதோட கிட்டத்தட்ட 2:30 ஆகுது. சரி, அப்படியோ லேர்னர்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். 3 மணிக்கிட்டே ஆச்சு. இன்றைய நாள் ஃபுல்லாகவே அதோடய போயிட்டு இன்னும் கொஞ்ச நாளில் எக்ஸாம் வர்றபடியாக அப்படியோ போய்கொண்டிருக்கு. அதுக்கு பிறகு நாங்கள் இப்போ திண்ணவேலி சந்தைக்கு பக்கத்தில் இருக்கோம். என்னதுக்காண்டியன்னா எங்களோட வேன் வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. அந்த பூட்டுகள் இருக்கிற பூட்டுகள் எல்லாம் வந்து சரியாக எறிகிட்டு அதோட திறப்பும் வந்து மச்சாயில இப்போ அந்த பூட்டு எல்லாத்தையும் கலட்டி கொண்டு வந்து ரிப்பேருக்கு கொண்டு வந்தார். கூடுதலாக புதுசு வேண்டாம் வேண்டாம் வந்துட்டு அதையே பார்த்து போடுறதுக்கு கொண்டு வந்தது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்தால் வந்து உங்களுக்கு பூட்டுகள், திறப்புகள், அது சம்மந்தமான இந்த பிரிண்டிங்குகள் எல்லாமே வந்து செய்து தரணும். ஒரு திறப்பு வேணுமெண்டா கூட அந்த பிரிண்டிங்குகள் வந்து இங்கே செய்தறிவினோம். இதில் பார்த்தா தெரியும். இதெல்லாம் வந்து அந்த வேண்ட ஒரு ஒரு திறப்புகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே க்ளீன் பண்ணி ரிப்பேர் பண்ணி கொண்டு போகிறேன். இன்றைய நாள் இப்படியோ போச்சு. இந்த தம்பியாக்களை பார்த்தீங்கன்னா டவுனுக்குள்ளே கடை வச்சு கொண்டு வந்தவங்க அப்புறம் இதில் பெர்மனெண்ட்டாக ஒரு கடை ஒன்று போட்டுருக்காங்க. என்னென்ன வேலையடா செய்கிற நீங்கள்?
சிறப்பு வெட்டுறது, பூட்டு காட்டி செய்கிறது, சகல வேலைகள்,
சகல வேலையும் செய்வீங்க. திறப்பு பூட்டு என்னன்னு சொல்ல, அன்றைக்கு ஒரு நாள் நான் இந்த பைக்குக்கு சம்மந்தமாக வரைக்கும் ஒரு போலீஸ் நிலையத்திலேருந்து அதிகாரி வந்து இவங்களை கூட்டி கொண்டு போட்டவ ஒரு வீட்டுட்ட திறப்பு லாட்சி திறக்கிறாங்க. அப்போ எல்லா விதமான வீட்டு அலுமாரி, மற்றது பைக், சகல எலக்ட்ரானிக் எல்லாமே செய்வீங்க.
சகல விதமான பூட்டுகளும்.
என்ன எல்லாமே வந்து செய்வாங்க. இப்போ இதை கலட்டி வந்து ஃபுல்லாக சர்வீஸ் போடப்படுது. வாகனத்துலேருந்து சகல விதமான வீட்டு தேவை அலுமாரிகள் சகலம் வந்து செய்வேன். இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது அந்த திண்ணவேலி இந்த சிக்னல் இருக்குது தானே, இந்த சிக்னலுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த கடை இருக்குது. ரெண்டு தம்பி மேறான் வடிவாக செய்து தருவாங்க. உங்களுக்கும் தேவையாண்டா வந்து நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம். கூடுதலாக அந்த பூட்டு துளைஞ்சிட்டு வேணும்னு அதுக்கான மாடல்கள் இல்லாட்டியும் இவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா இவங்க எல்லாமே வந்து ரிப்பேர் பண்ணி தருவாங்க. மற்ற இந்த மாதிரி திறப்புகள் எல்லாம் வந்து பிரிண்ட் பண்ணியே தருவாங்க. உங்களுக்கு 2-3 திறப்பு வேணுமெண்டா அதே அச்சில் வந்து இதில் கட்டிங் மிஷின் வச்சுக்கிறாங்க பாருங்க. இதில் வந்து உங்களுக்கு தேவையான பூட்டுகள் எல்லாமே வந்து பிரிண்ட் பண்ணி தருவாங்க.
வந்தீங்கன்னா நீங்கள் நின்றே பெற்றுக்கொள்ளுங்க. போயிட்டு வர்றதை விட உடனே நின்று செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, இதோட இதை வேண்டிட்டு அப்படியே போகிறோம். இன்றைய நாள் இப்படி தான் போனது. அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். என்ன?